விருதுநகர் க்ஷத்திரிய மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை சார்பில் இரண்டு நாட்கள் மாவட்ட அளவில் மன்ற போட்டிகள் இன்று துவங்கியது. இன்று காலை தொடங்கிய போட்டிக்கான விழாவில் பள்ளி துணை ஆய்வாளர் நக்கீரன் வரவேற்புரையாற்றினார். முதன்மை கல்வி அலுவலர் திருமதி வளர்மதி போட்டிகளை துவக்கி வைத்து மாணவிகளுக்கு பாராட்டும் வாழ்த்துரையும் வழங்கினார். போட்டிகளில் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு ஊர்களில் உள்ள பள்ளிகளில் இருந்து சுமார் முன்னூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் இவர்களுக்கு சிறார் திரைப்படம், வினாடி வினா, வானவில் மன்றம், இலக்கிய மன்றம் ஆகிய போட்டிகள் நடைபெற்றன. போட்டிகள் இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. போட்டிகளில் வெற்றி பெற்று தேர்ந்தெடுக்கப்படுகின்றவர்கள் மாநில அளவில் நடைபெறவுள்ள போட்டியில் கலந்து கொள்ள தகுதி பெறுகிறார்கள்.
எனக்கு நிலா வேண்டும். நிலா வந்தாதான் இளவரசி பழையபடி குணமாகுவாள். நிலா வேண்டும். நான் செய்திருக்கிறேன். உங்கள் வாய் கோளாறை போக்க, உங்கள் துக்கத்தை சரி செய்ய, உங்கள் காது வலியை போக்க விதவிதமான கஷாயங்களும் வச்சு கொடுத்திருக்கிறேன்.